இந்த மாயா வா வா, ரொட்டி வாங்கிக்கிங்க. வா வா மாயி வா, மாயா பொண்ணு. வாங்க ரெண்டு பேரும் வா, ரொட்டி வாங்கிக்க வா வா மாயி வா வா குட்ட மாயி. முத்து முத்து இந்தா, முத்து இந்தாடா. ஏ முத்து குறும்பு இந்தா, சேட்டை பிடிச்சவன் முத்து இந்தா, முத்து குறும்பு முத்து முத்து மாயி பொம்பளை மாயி இந்தா வா. தர்ணு லைட்டாக ஜன்னல் பக்கம் இந்த பக்கம் வந்து எட்டிப்பாரு. பார்வதி பரமசிவன்
அவளையே வம்புழுக்கிற நீ உட்காந்துருக்க பக்கத்துல.
இங்கே ரொட்டி தின்ட்டு போய்
ஏன்னா அவளை மாதிரி சாப்பிட பாக்குறியா? அவளையே வம்புழுக்கிற? சும்மா இருக்கவள எல்லாரும் வம்புழுக்கிற.
அப்புறம் அவன் கோவக்காரியாக தானே இருப்பா. மயில் குஞ்சு கத்துது. இந்தா முத்துக்குறுப்பு இந்தா வா, இந்தாடா.
மாயி, மாயா, மழை வந்துடுச்சு, மழை வந்துடுச்சு, மழை வந்துடுச்சு. மழை உங்க எங்கள் ஊரில் நேற்றுருந்து மொடம் போட்டுருந்துச்சு 2 நாளாக. நேற்று ஈவினிங்லேருந்தே மழை பெய்யுது. லைட் லைட்டாக பெஞ்சிச்சு. இன்றைக்கி நைட்டு விடிய விடிய பெஞ்சிச்சு. இப்போ நல்லா மழை பெய்யுது. இந்த அடித்த வெயிலுக்கு இந்த மழைக்கு நல்லா மரங்கள்லாம் தழைஞ்சிரும். காஞ்சி போன மரமாக தழைஞ்சிரும். மரங்களுக்கு தண்ணி விட தேவையில்லை 2-3 நாளைக்கு. பாருங்கள், மே மழை பெஞ்சாதான், மே மழை தான் மரங்களுக்கெலாம் தாய்ப்பால் மாதிரி. மே மழை பெஞ்சாதான் நல்லாயிருக்கும். என் முத்துக்குரும்பனும் என் மாய பொண்ணு வந்து நல்லா பெஞ்சு போட்டுக்கிட்டு இருக்கோம் நனையாமல். அதில் படுத்துக்கிட்டானுங்க. மாய பொண்ணுக்கு ரொட்டி வேணுமா? மாயா தங்கம், பெஞ்சு இருக்கனால நனையாமல் படுத்துக்கிட்டானுங்க குழந்தைங்க. கப்பு அவுத்து விடணும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான். மழை வரப்போ இவங்களை அடைச்சிட்டு. நல்லாவே மழை பெய்யுதுங்க. பெய்யுது. மாமரத்தில் நிறைய பூ பிஞ்சு, நிறைய நிறைய பூ பிஞ்சு நிறையா இருக்குது. தெரியுதுங்களா? இருக்குது, உள்ளுக்கு நிறைய இருக்குது.
இன்றைக்கி என்ன தான் ஊற்று தண்ணி ஊற்றினாலும் மழை பெஞ்சால் தான் மரங்கள்லாம் நல்லா காய்க்கும், செழிக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா உயிர் வாழும். ஒரு மனுஷன் குழந்த உயிர் வாழ்கிறதுக்கு ஊட்டுப்பாலோட தாய்ப்பால் தான் அடிப்படை சத்து. அந்த மாதிரி மழை வந்து ஒவ்வொரு மரம் செடி கொடிகளுக்கு தாய்ப்பால் மாதிரி இன்றைக்கி எங்கள் மரங்களுக்கெல்லாம் தாய்ப்பால் கொடுக்குறோம் நாங்கள். வானம் கொடுக்குது, நாங்கள் கொடுக்கல, வானம் கொடுக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த வெயிலில் இவ்வளோ மழை பெய்யுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டிருக்கேன். முத்துக்குருமெல்லாம் நான் அடைக்கிறது கொஞ்சம் லேட்டாகும். அடைச்சிட்டு பப்புவா ஊற்றுலாம். Bye, see you friends.